அதிலே பயன்பெறுவது உங்களுடைய முயற்சியாலும் ஒத்துழைப்பாலும் ஒரு பெரிய மாற்றம் இங்கு நடக்கும் இந்த பேராயத்தில். ஆகையினால ஆண்டுடைய திருச்சித்தத்தின்படி நாம் கொஞ்ச நேரம் நாம் செய்திக்கு சென்று அதன் பிறகு ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிச்சு மற்ற காரியங்களை நாம் பார்ப்போம். மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா. மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா. என் பிரியமே நீ ரூபவதி எழுந்து வா, என்ன சரி சந்திக்கவே. என் பிரியமே நீ ரூபவதி எழுந்து வா, உன்னை சரி சந்திக்கவே. மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா.
மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே,
மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா. குருவிகள் பாடும் சத்தம் எங்கும் கேட்குதே, காட்டு புறா சத்தம் நம் தேசம் நிறையுதே. குருவிகள் பாடும் சத்தம் எங்கும் கேட்குதே, காட்டு புறா சப்தம் நம் தேசம் நிறையுதே. அத்தி மரம் காய் காய்க்கும் காலம் வந்ததே, அத்தி மரம் காய் காய்க்கும் காலம் வந்ததே. திராட்சை கொடி பூ பூத்து வாசம் பெருகுதே, திராட்சை கொடி பூ பூத்து வாசம் பெருகுதே. என் பிரியமே என் ரூபவதி எழுந்து வா, நேசரை சந்திக்கவே.
பிரியமே ரூபவதி எழுந்து வா,
பிரியமே ரூபவதி எழுந்து வா, நேசரை சந்திக்கவே.
பிரியமே ரூபவதி எழுந்து வா, என்னை சரி சந்திக்கவே.
மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே,
மணவாளன் கர்த்தர் வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க
ஆயத்தம் தானா. மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே.
மணவாளன் கர்த்தர் வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா.
எல்லாரும் அப்படியே ஒரு நிமிஷம் ஏத்துக்கலாமா? நீங்க இப்ப அப்படியே கொடுங்க, நீங்க அப்படியே நிக்காதீங்க. நாம இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறது புடவை மட்டும் இல்ல, ஆசீர்வாதம், ஆண்டவருடைய அபிஷேகம்.